என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாகவே உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தியினை சொல்ல வேண்டும் என்று இந்த வராகி நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை கண்டதும் நீ என்னை தொட்டு விடுவாய், அம்மாவை நீண்ட நேரம் காக்க வைத்து விட மாட்டாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். இது போன்ற நேரங்களில் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகளில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால், உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி என்னை நீ உணர்ந்து கொண்டால், நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளும் இனி உனக்கு மிக பெரிய நன்மைகளையும் மிக பெரிய நம்பிக்கைகளையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் கண் முன்னால் உனக்கு நடத்த வேண்டிய பல விஷயங்கள் உனக்கே உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றது. என் குழந்தையே, நாம் இருந்த இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் முழுமையாக அடைந்திட நம்மால் முடிந்த அளவிற்கு முயற்சியை நாம் எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றோம் அல்லவா? எந்த இடத்திலும் என் குழந்தை எதையும் விட்டுவிட்டதில்லை. எந்த நிலையிலும் எந்த ஒரு உண்மைகளையும் என் பிள்ளை விட்டு சென்றது கிடையாது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் உனக்கே உனக்கானதாக நிறைவாக நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் நான் உனக்கு புரிய வைத்து இந்த வாழ்க்கையில் உனதாக்கி கொடுக்க நான் எப்பொழுதும் தயாராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, ஏகப்பட்ட கஷ்டங்களுக்குள் சிக்கி தவித்த பொழுதெல்லாம் அம்மா உன்னை தேடி வந்ததை நீ உணர்ந்தாயல்லவா? ஏகப்பட்ட துன்பங்களுக்குள் நீ இருந்து கொண்டிருந்த பொழுதெல்லாம் உன் தாயானவள் உன் கரம் பற்றி உன்னை அதிலிருந்து மீட்டெடுத்ததை நீ அறிந்தாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனி எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எந்த விஷயத்தை எண்ணியும் என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டிய கஷ்டம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. உன்னோடு நான் இனி எப்பொழுதும் உனக்காக வரப்போகின்றேன். எந்த சந்தர்ப்பத்தையும் எதிர்கொண்டு நான் உனக்காக நல்லபடியாக வாழ்ந்துவிடத்தான் போகின்றேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள நினைத்து விட்டாயானால் இனி என்னவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் அதுவெல்லாம் உனக்கு ஒன்றுமில்லாததாக மாற்றி கொடுக்கப்படும். என்ன நடந்தாலும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இனி இவ்வளவுதான் என்கின்ற ஒரு மனப்பக்குவத்தை உனக்கு கொடுத்துவிடும்.
என் பிள்ளை, நீ உன்னை சுற்றி வந்த ஒவ்வொரு உண்மைகளையும் நீ அறிந்து கொள்ள ஒவ்வொரு முயற்சிகளாக செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்காக நான் இருந்து உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களும் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகிறது என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, சில சமயங்களில் எல்லாம் நீ யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதை மிகுதியாக காயப்படுத்தும், மிகுதியாக உன்னை துன்பப்படுத்தும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று மேலும் மேலும் உன்னிடமே கேள்விகளையும் கேட்கும். இப்படியாக இந்த வாழ்க்கையில் பல உண்மைகளை தெரிந்து கொள்ள முடியாமல் என் குழந்தை நீ தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நான் எப்பொழுதுமே உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை அது உனக்கு நிச்சயமாக புரிய வைத்து
விடும். நான் உன்னோடு இருந்து உனக்காக தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே.
அது உனக்கு சரியாக புரிய வைத்துவிடும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் தெளிவாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயத்தை உன் தாயானவள் உனக்கு நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்தாலும், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை தர நினைத்தாலும் அவை எல்லாமுமே உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு என்னவெல்லாம் தர நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உன்னோடு நான் இருப்பதை நிறைவாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். மனமகிழ்ச்சியோடு என் பிள்ளைக்கு பல வரங்களை நான் அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. மனத்தெளிவோடு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கான பல உண்மைகளை உனக்கு நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்ப வேண்டும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை உண்மைகளையும் சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இவையெல்லாம் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர பெற்று கொடுக்கும். உன்னோடு நான் இருப்பதும் இனி உனக்காக நான் வருவதும் எந்த நிலையிலும் உனக்கான புரிதலை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும்.
எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நாம் நமக்கான நம்பிக்கையை ஒரு சேர பெற்றுக்கொண்டோமானால் இனிமேல் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதத்தை உன்னால் கண்டுகொள்ள முடியும். என் குழந்தையை, சட்டென்று ஒரு நொடியில் நாம் எதையும் இழந்து விட மாட்டோம். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் நம்மை வந்து சேர்ந்து விடாது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள், உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்கின்ற இந்த தருணங்கள் என்று இவை எல்லாமுமே நீ வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் உன்னுடைய அத்தனை சந்தோஷங்களையும் நிச்சயமாக உனக்கு மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையும் உனக்கான அற்புதத்தை சரியாக கொடுத்து விட்டது. நான் இருந்து உனக்கு என்ன வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேனோ அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் கொடுக்க தொடங்கி இருக்கின்றேன். நீண்ட நேரமாக ஒரு விஷயத்தை நான் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த விஷயம் என்னவென்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயம் என்னவென்பதனை நீ உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து தர நினைத்தாலும் அதையெல்லாம் சரியாகவும் தரமானதாகவும் என்றும் என்றென்றும் உனக்கு கொடுத்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு அதிசயத்தை இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுக்கும். இந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையிலும் நீ எதையெல்லாம் உண்மை என்று யோசிக்கின்றாயோ அதையெல்லாம் சரியானபடி நீ நிச்சயமாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கும் பொழுது அம்மாவை மனதார நினைத்து கொண்டிருந்தாயானால் எந்த துன்பங்கள் வந்திருந்தாலும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்திருக்க முடியும். என்ன சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக வெளிவந்திருக்க முடியும். என் குழந்தையே, சந்தோஷம் என்ற ஒன்றை மனதில் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர நினைத்தாலும் அதையெல்லாம் நான் சரியாக உனக்கு தந்துவிட எண்ணுகின்றேன். காலம் முழுவதும் என் பிள்ளைக்கென இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கின்றதோ அதுவெல்லாம் உனக்கே உனக்கானதாக நான் கொடுக்க நினைக்கின்றேன். இனிமேல் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நான் சரியாக தெரிந்து கொண்டேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நான் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள விரும்புகின்றேன். என் குழந்தையே, உன்னோடு எப்பொழுதுமே நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதுமே உன் தாயானவள் நான் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுத்து விட்டேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று தெரிந்துவிடும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொண்டு உனக்கென நான் என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம்.
நான் உனக்காக கொடுக்க நினைக்கின்றேன். என் குழந்தையே, நான் இருந்து உன் முன்னால் உனக்கு தருகின்ற இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு வெற்றியையும் உறுதியாக நீ யோசித்து விட்டால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, எந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுது உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் நான் உன் கண் முன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, சந்தோஷமாக ஒவ்வொரு நாளையும் நாம் கடந்து வருகின்றோம். சந்தோஷமாக ஒவ்வொரு நொடியையும் நாம் மீட்டு கொண்டு வருகின்றோம். அப்படியானால் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ உறுதியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்கும் கலங்கி விடாமல், எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு நிற்காமல் உனக்காக நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியான புரிதலில் ஏற்றுக்கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிறைவாக பெற்று கொண்டிருக்கும் பட்சத்தில் இவையெல்லாம் எந்த நிலையிலும் உனக்கே உனக்காக நல்லபடியாக கடந்து வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த சூழ்நிலையில் உனக்கு நான் என்ன தர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் நான் தந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் குழந்தையை, உனக்காக நான் இருந்து உன் கைகளில் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சரியான பதிலை கொடுக்கட்டும். நான் உன் முன்னால் நின்று உனக்கு அத்தனை உண்மைகளையும் ஒரு சேர கற்றுக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ கைவிட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னுடையதில்லை என்று நீ நினைத்து விடாதே. என் குழந்தையே, வேண்டும் என்றே பல மனிதர்கள் நம்மை சுற்றி இருப்பார்கள். நல்லவர்கள் போல நடிப்பார்கள். பல உதவிகளை உன்னிடத்திலிருந்து பெற்றிருப்பார்கள். ஆனால் இந்த உதவிகளை எல்லாம் உன்னிடத்தில் பெற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்திருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. நீ அவசரத்திற்கு அவர்களிடத்தில் நின்று பார். அப்பொழுதுதான் இவர்களின் உண்மையான முகம் என்னவென்று உனக்கு புரியும். இவர்களின் உண்மையான குணம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெரியும். என் குழந்தையை, நீ என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை தெரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள தயங்காமல் இருந்து விட்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனால் இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுத்து விட்டது.
இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை தொடர்ந்து வர தொடங்கிவிட்டது. என்னோடு நான் இருக்கிறேன், என்னோடு நம் தாயானவள் இருக்கிறாள் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் உனக்கு வருகின்ற ஒவ்வொரு இன்னல்களிலும் இருந்தும் நான் உன்னை மீட்டெடுத்து விடுவேன். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களில் இருந்தும் நான் உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்து விடுவேன். இனி எதற்கும் கலங்காமல் இரு, எந்த சூழ்நிலைக்கும் மயங்காமல் இரு. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருகின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக தெரிந்து கொண்டால் இனி உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று நிச்சயமாக தெரிந்துவிடும். இனி உன்னை தேடி வந்து நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் உன்னோடு இருந்து உனக்கு எதை தர நினைக்கிறேனோ அதை சரியாக தந்துவிட வேண்டும் என்பதில் முதலில் நீ கவனமாக இரு. இந்த நிலை கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க தயாராக விட்டது. இந்த நிலை கடந்து இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்க தயாராகிவிட்டது. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து நீ எப்பேற்பட்ட துன்பத்திலும் இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டாயானால் அது போதும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணிக்கொண்டு என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நான் இருந்து உனக்கு நடத்தும் பொழுது இந்த வாழ்க்கை உன் அத்தனை நன்மைகளையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும். அத்தனை உண்மைகளையும் என்னவென்று உனக்கு தேடி கொண்டு வந்து உன் கைகளில் ஒப்படைக்கும். இதையெல்லாம் உணர்ந்தும் புரிந்தும் தெரிந்தும் இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டும் நீ வாழும் பட்சத்தில் உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த மன நிறைவையும் நான் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தந்திடுவேன். என் குழந்தையே, மனதால் நாம் எதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள துணிகின்றோமோ அதுவெல்லாம் என்றும் நம் வாழ்க்கையாக மாறும். அதுவெல்லாம் என்றும் நம் வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளை நிச்சயமாக கொண்டு வந்து தந்துவிடும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்காக தருவது அத்தனையும் இனிமேல் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தயாராக எண்ணிவிட்டாலே அது போதும். இனி நடப்பது உனக்கு மிகச்சிறந்த நன்மைகளை மிகச்சிறந்த நம்பிக்கையையும் உனக்கே உனக்கானதாக கொண்டு வந்து கொடுத்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.